Bargur அருகே கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட தகராறில் மனைவியை அடித்துக் கொன்றதாக பெண்ணின் உறவினர்கள் பர்கூர் அரசு மருத்துவமனை முன்பு தர்ணாவில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
என் பிள்ளை வந்து சாகடிச்சிட்டாங்களே அப்பா. அவங்க வீட்டுக்கு வருவானா? ஒரு நாள் கூட மாமியார் வீட்டுக்கு வேணாம் பொண்டாட்டி சாமி.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அடுத்த நேருநகர் பகுதியைச் சேர்ந்த ரங்கன் சக்தி என்பவரது மகள்தான் மேகலா. இவருக்கும் கொண்டப்ப நாயனப்பள்ளி அருகே உள்ள மொட்டாரப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த நாகராஜ் சாந்தா என்பவரது மகன் சதீஷ்குமார் என்பவருக்கும் இரு வீட்டார் சம்பந்தத்துடன் கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்னர் திருமணம் நடைபெற்றது. இதில் சதீஷ்குமார், மேகலா ஆகிய இருவருக்கும் ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். இந்நிலையில் மேகலாவின் பெற்றோருக்கும் சதீஷ்குமாருக்கும் இடையே கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னர் வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் மேகலாவின் உறவினர்கள் சதீஷ்குமாரை திட்டியதாகவும், இதனால் சதீஷ்குமார் அவரது மனைவியின் குடும்பத்தாரிடம் பேசாமல் தனது மனைவி மற்றும் இரு குழந்தைகளுடன் சென்னையில் உள்ள அம்பத்தூர் பகுதியில் வசித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. பர்கூர் அடுத்த தபால்மேடு பகுதியில் நேற்று நடந்த தொட்டாள் அம்மன் திருவிழாவிற்காக கடந்த திங்கட்கிழமை அன்று குடும்பத்துடன் அவரது ஊரான முட்டாரப்பள்ளி கிராமத்திற்கு சதீஷ்குமார் சென்றிருந்தார். நேற்று கோவில் திருவிழாவில் மேகலா அவரது அம்மா அப்பாவை சந்தித்து பேசியதாக தெரிகிறது. இதனை கண்ட மேகலாவின் கணவர் சதீஷ்குமார் அவரை கண்டித்துள்ளார். இது தொடர்பாக சதீஷ்குமார் அவரது மனைவியை டார்ச்சர் செய்ததாகவும், இதனால் மேகலா அவர்கள் பெற்றோருக்கு போன் செய்து கணவர் கொடுமைப்படுத்துவதாகவும் கூறி அழுததாகவும் கூறப்படுகிறது. மேகலா திடீரென மருத்துவமனையில் இறந்துவிட்டதாக அவரது தந்தையின் செல்போன் எண்ணிற்கு அழைப்பு வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த மேகலாவின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பர்கூர் அரசு பொது மருத்துவமனையின் முன்பு குவிய தொடங்கினர். பின்னர் மேகலாவின் இறப்பிற்கு சதீஷ்குமார் மற்றும் அவரது பெற்றோர், அவரது சகோதரிகள்தான் காரணம் என கூறி அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என மேகலாவின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பர்கூர் அரசு மருத்துவமனையின் முன்பு சாலையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர்.
தங்கச்சி தான் இறந்தது. அவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம். எங்கள் தங்கச்சி மதியமாக கால் பண்ணி அழுந்துட்டு பேசுகிறா, எல்லாம் கொடுமை பண்ணுறாங்க, தாலி கழட்டி போட்டுட்டு வந்து போ உங்கள் அம்மா வீட்டுக்கு அப்படின்ட்டு அழுந்துட்டே சொன்னா. நாங்கெல்லாம் வந்துடுன்னு சொன்னோங்க. அப்புறமா கால் பண்ணி இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. முழு காரணம் அவங்க ஃபேமிலி மொத்தமாக தான் கொன்னுது எங்கள் தங்கச்சியை. கல்யாணம் ஆனப்பந்து எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் கூட அனுப்பிச்சதில்லை. அம்மா அப்பா மட்டும்தான் பார்க்கணும்னு சொன்னதா. அண்ணா தங்கச்சி சித்தப்பா யாரும் உறவினர்களே வேணான்னு அம்மா அப்பாவே போயின்னு பேசின்னு வந்து நின்றுது. எங்களை ஒரு நாள் கூட பேச விடலை அவங்க. நாங்கள் பார்க்கவும் போகல. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தாதான் நாங்கள் பார்ப்போம். அவங்களே கொண்டு முழு காரணம். ஒரு நாள் கூட அவளுக்கு நிம்மதியே கிடையாது.
முழுக்க முழுக்க அவங்களே கொண்டு. எங்க அப்பா கால் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்கன்னு 3 மணிக்கு கால் பண்ணி சொன்னான். நாங்கெல்லாம் வந்துடுன்னு சொன்னாங்க. அப்புறமா நாங்களும் டெத்துக்கு போயிட்டு வரும்போது இந்த தகவல் தெரிஞ்சிச்சு. அப்பயும் எங்களுக்கு சொல்லலை, மற்றவங்களுக்கு சொல்லி தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. எங்களுக்கு சொல்லவே இல்லை அவங்க.
பின்னர் அங்கு வந்த பர்கூர் காவல் துணை கண்காணிப்பாளர் பிரித்திவ்ராஜ் சவுகான், காவல் ஆய்வாளர் வளர்மதி அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததன் பேரில் அங்கிருந்து உறவினர்கள் கலைந்து சென்றனர். மேலும் பர்கூர் அரசு மருத்துவமனையில் இருந்து மேகலாவின் உடலை பிரேத பரிசோதனைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த பர்கூர் போலீசார் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேகலாவின் தந்தை ரங்கன் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த பர்கூர் போலீசார் தலைமறைவாக உள்ள மேகலாவின் கணவர் சதீஷ்குமார் மற்றும் அவரது குடும்பத்தினரை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களை பிடித்து விசாரித்தால்தான் மேகலாவின் மரணத்திற்கான காரணம் தெரியவரும். இது கொலையா என்பதும் பிரேத பரிசோதனை முடிவுக்கு பின்னரே தெரியவரும்.